மகாபெரிவா திருவடிகளே சரணம். MindSphere நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண நம்மளுடைய அச்சீவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலேஷன்ஷிப்பை நம்ம எப்படி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயா இருக்கட்டும், இல்லை கொலீக்கிட்டையா இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு மேஜர் ப்ராப்ளம். யாரை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி நம்ம வந்து நம்ம சரௌண்டிங்ஸை எப்படி நம்ம பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறதுன்னு தெரியல. அம்மா அப்பா கிட்ட, அண்ணன் தம்பி கிட்ட, அக்கா தங்கச்சிங்கள்கிட்ட, எல்லார்கிட்டையுமே நமக்கு வந்து ஒரு ஈகோ நமக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து உருவாக்கி விடுது இல்லையா? இதுதான் நம்ம அச்சீவ்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஸ்ட்ரகிள். அப்போது நம்ம சரௌண்டிங்ஸை, நம்ம இருக்கக்கூடிய இடத்த, நம்ம வாழக்கூடிய இடத்த எப்படி பீஸ்ஃபுல்லாக அமைச்சிக்கிறது, நம்ம எல்லாருக்குமே நம்மளை பிடிக்கிற மாதிரியும் செய்யணும், எல்லார்கிட்டையுமே நமக்கு ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அதுதான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு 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 5 கோல்டன் ரூல்ஸ் இருக்குது. அந்த கோல்டன் ரூல்ஸை எடுத்த உடனே நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் பண்ணிட்டோன்னா வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு எங்கேயுமே வந்து பிரச்சனைகள் வராது. நமக்கு எல்லாருமே சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி நம்ம மைண்டை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு அது என்ன ரூல் அப்படிங்கிறத பார்த்துருவோங்களா? First one, accept as they are. Second, appreciate always. Third, avoid 3 C's. First C, criticise. Second C, compare. Third C, correct. Fourth point, ask sorry. Fifth point, avoid advising. இதுதான் ரிலேஷன்ஷிப்பை ஒரு ப்ராப்பர் கண்டிஷனில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஒரு சாட்டிஸ்ஃபைடாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் கோல்டன் ரூல். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்செப்ட் ஆஸ் they are. எடுத்த உடனே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு இருக்கணும், உங்கள் ஹஸ்பண்ட் இருக்கணும், உங்கள் ஒய்ஃப் இருக்கணும், உங்கள் பாஸ் இருக்கணும், உங்கள் கொலீக் இருக்கணும், உங்கள் ஸ்டூடெண்ட் இருக்கணும் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. உங்கள் மாமியார் இருக்கணும், உங்கள் அண்ணன் தங்கச்சி எல்லாருமே, அப்பா அம்மா எல்லாருமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கவே முடியாது இல்லையா? இப்போ நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறோமா அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தோம்னா அது கேள்விக்குறியாயிடுது. அப்போது நம்ம ஃபஸ்ட்டு அவங்க போக்குக்கு விட்டுட்டு அவங்கள்ட்ட தப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நம்ம கரெக்ட் பண்ணணுமே தவிர, எடுத்த உடனே நான் சொல்கிறதா நீ செய்யணும், நான் சொல்கிறதா நீ செய்யணும் அப்படின்னு நம்மளுடையதை அவங்கள்ட்ட திணிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அவங்களுடையதை நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அடுத்த ரூல் பார்த்தீங்க அப்படின்னா அப்ரிஷியேட் ஆல்வேஸ். யாராக இருந்தாலும், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, நல்ல விஷயம் ஒன்று பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க மேலே கோவமே இருக்கட்டும், உங்களுக்கு பிடிக்காதவங்களாவே இருக்கட்டும், ஒரு எனிமையாகவே கூட இருக்கட்டும், ஆனால் என்ன செய்யணும், நேரடியாக அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு நல்ல சாரி கட்டு வந்திருக்காங்களா, ரொம்ப நல்லா இருக்குது.
ஒரு ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்களா, நல்லா இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களோ, இல்லை உங்கள் பசங்களோ, இல்லை அம்மாவோ அப்பாவோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, யாராக இருந்தாலும் அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு தயங்கவே கூடாது. நல்ல ஒரு அப்ரிஷியேஷன் நம்ம கொடுக்கணும். அடுத்து இன்னொருத்தவங்கள இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்ணவே கூடாது. நீ இப்படி நான் அப்படி, இந்த மாதிரிலாம் கிரிட்டிசைஸ் பண்ணுறோம். கிரிட்டிசைஸ் பண்ணுறதுனா அவங்களுடைய குறைகளை வச்சு நம்ம பேசுறது. அந்த மாதிரி நம்ம பேச ஆரம்பித்தோம்னா நம்ம ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது பிரேக் ஆகிடும். அப்போ பிரேக் ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம யாரையுமே கிரிட்டிசைஸ் பண்ணாமல் இருக்கணும். இவங்கள பற்றி இன்னொருத்தவங்கள்ட்டையும் போய் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு நேராகவும் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஸோ கிரிட்டிசைஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டோம்னாலே நம்ம மைண்டே பாசிட்டிவ் ஆகிடும்னா பாருங்களேன். அப்போ கிரிட்டிசைஸ் பண்ணுறதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிடணும். கம்பேர் பண்ணக்கூடாது. எடுத்த உடனே அவங்களுடைய மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணக்கூடாது. அவங்கள கரெக்ட் பண்ணுறது அப்படின்னா, இப்படி பண்ணிட்டீங்க, சரி ஓகே இதுவும் நல்லா தான் இருக்குது, ஆனால் இது இன்னும் கொஞ்சம் இப்படி மாற்றி பண்ணினா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணுமே தவிர, எடுத்த உடனே ஸ்ட்ரெயிட்டாக நீ பண்ணுறதெல்லாம் தப்பு, நீ வேஸ்ட்டு, நீ போ, அப்படி இப்படின்லாம் நம்ம பேசினோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க மைண்டு வந்து அதை ஏற்றுக்கிற நிலமையில இருக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும், கிரிட்டிசைஸை அவாய்ட் பண்ணுறீங்க, அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறீங்க, டைரெக்டாக கரெக்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுறீங்க, இன்டைரக்டாக கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியுதுன்னா கரெக்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஆனால் டைரெக்டாக நீ பண்ணுறது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. நல்லாயிருக்கு, அதை இப்படி செஞ்சு பாரேன் அப்படின்னு சொல்லணும். அப்போது இன்டைரக்டாக நம்ம கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இது தேர்ட் ஸ்டெப். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா, அவங்க மேலேயே தப்பு இருக்கட்டும், சாரின்னு ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். சாரிக்கு இருக்கக்கூடிய சக்தி மிகப்பெரிய சக்தி. நம்ம சாரி கேட்டுட்டோம்னா ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன் தன்னால் இறங்கி வருவாங்க. அதனால அந்த சாரி அப்படிங்கிற வார்த்தையை எங்கே வேணாலும் யூஸ் பண்ணுங்க. நம்ம யூஸ் பண்ணுறதுனால குறைஞ்சிடவே போகிறது கிடையாது. அடுத்து அவாய்ட் அட்வைசிங். அட்வைஸ் பண்ணுறதை எப்போ பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடணும். ஏன்னா யாருக்குமே இந்த அட்வைஸுங்கிறதே பிடிக்காது இல்லையா? அப்போ இந்த அட்வைஸை நீ காலை இத்தனை மணிக்கு எந்திரி, இதை படி, அதை பண்ணி, இதை செய், இதை செய், அப்படி செய், இப்படி செய்யணும்னு நம்ம சொல்லவே கூடாது. இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்ம சரௌண்டிங்ஸ் நமக்கு ஒரு பாசிட்டிவாக இருப்பாங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளதை பார்த்துட்டு இவன் எப்படி எப்படி இருக்கான், எப்படி எப்படி இருக்கா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடியதையும் அடுத்தவங்களுக்கு அவங்க அப்ளை பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போது ஒரு ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்மளால் பார்க்க முடியும். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் ட்ரை பண்ணுவோம், சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.